மருதமலை முருகா போற்றி. முருகன் இங்கே தோன்றியது எப்படி என்றால், இங்கே அரக்கர்களை வந்து சமாரம் பண்ணுவதற்காக சிறு குழந்தை தான் என்னை சமாரம் பண்ண வேண்டும் அப்படின்னு வந்து அந்த அரக்கன் சொல்ல அந்த வரம் வாங்கினான். அதற்காகவே மகாவிஷ்ணு முதல் முதலில் இங்கே தோன்றி மருதமலையில் அங்கே பிரதிஷ்டை பண்ணார். முருகா, நீ இங்கே வந்து குழந்தையாக இப்போ உருவம் எடுத்து இந்த சூரனை அழிக்க வேண்டும் என்று உற்பத்தி பண்ணார். அவரே வந்து அங்கே வந்து இது பண்ண இடம், பிரதிஷ்டை பண்ண இடம் முருகன் தோன்றினார். அதுக்கப்புறம் அங்கிருந்து வரம் பெற்று அதே இதில் யாருமே வராத இடத்தில் அப்பொழுது என்ன பண்ணுறாருன்னா, முருகர் வந்து பாம்பாட்டி சித்தரை வந்து வரவழைக்கிறார். யாரும் வரவழை, நீயாவது வா என்று. அப்போ பாம்பாட்டி சித்தர் இங்கே வரார். வந்தவுடன் அவருக்கு மருத மரத்தில் காட்சி கொடுத்து, முருகன் நேரடியாக காட்சி கொடுத்து வரம் கொடுத்து அவர் அங்கேயே தங்கிவிடுகிறார். தவம் செய்து முருகனுடைய இதிலிருந்து பாம்பாட்டி சித்தர் வந்து பாம்பு ரூபத்தில் வந்து வந்து செல்வது உண்டு. அப்படிப்பட்ட இந்த பாம்பாட்டி சித்தர் முருகர் மிக வலிமையானது, அரக்கனை அழிக்கப்பட்டது. அப்பொழுது இந்த மருதமலை எங்கே இருக்குன்னு நமக்கு யாருக்குமே தெரியாது. அரக்கனை அழிக்க உருவெடுத்ததே இங்குதான். சூர சம்மாரத்துக்கு இங்கிருந்து தான் முருகனே செல்கின்றார். அப்படி இந்த முருகரை அடையாளம் காட்டிய நமக்கு கோவை மாவட்டத்திலிருந்து கொங்கு மண்டலத்தில் இருந்த நம்முடைய சான்றோ சின்னப்ப தேவர், அவருக்கு முருகா முருகா என்று சதா நேரமும் முருகனையே வழிபடுவார், முருகனையே திட்டுவார். அப்படிப்பட்ட ஒரு அவருக்கும் முருகனுக்கும் ஒரு ஒற்றுமை. அப்படி அந்த முருகனை வந்து பாருங்கள், இந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து வீடு கட்டுறதுக்காக வந்து கல்லுங்கள்லாம் அடுக்கி வச்சுருப்பாங்க. அப்போது முருகனை வழிபட்டும் போது நமக்கு வந்து முருகனை நிறைய அந்த மருதமலைக்கு எம்ஜிஆரும் அவரும் சேர்ந்து நிறைய வந்து செய்திருக்கார். நிறைய அவரிடம் பொருள் உதவியெல்லாம் வந்து செய்து நிறைய வந்து அந்த இடத்துல வந்து கோயிலை கட்டி நிறைய டெவலப் பண்ணி முதல் முதல்ல எம்ஜிஆர் தான் வந்து லைட்டை வந்து ஆன் பண்ணியிருக்கார். அப்போ விளக்கேற்றிருக்கார். அப்போது இந்த அளவுக்கு வந்து டெவலப் ஆகி நமக்கு வந்து இந்த காட்சி கொடுக்குற அளவுக்கு இன்றைக்கி மருதமலையில் மிகப்பெரிய சக்தி ஆற்றல் இருக்கிற இடத்த நமக்கு காண்டு கொடுத்த சான்றோ சின்னப்ப தேவரே. அதனால் நமக்கு வந்து அவரையும் எம்ஜிஆரையும் நம்ம மறக்கவே முடியாது. இங்கே நமக்கு எவ்வளவு தடவை நம்ம போகிறோமோ ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு வெற்றி நமக்கு வெற்றி கிடச்சிக்கிட்டே இருக்கும். இது மிகப்பெரிய மகா சக்தியான இடம். இது ரொம்ப புண்ணிய பூமி. இந்த இடத்துல வந்து ஒவ்வொரு படிக்கட்டுக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் உண்டு. ஒவ்வொரு படிக்கட்டும் ஒவ்வொரு பெயர் சொல்லக்கூடிய சக்தி உண்டு. இந்த இடத்துல வந்து இந்த புலிகள் அந்த காலத்தில் வந்து நிறைய இப்பவும் ஃபாரஸ்ட்டு புலிகளெல்லாம் வரும். இந்த முருகனுடைய சக்தி மிகப்பெரிய ஆற்றல். இங்கே வந்து பாம்பாட்டி சித்தர் இருந்தாருன்னா 18 சித்தர்களும் அங்கே வருவாங்க. ஏன்னா அவ்வளோ வந்து சக்தியான இடம் அது பாம்பாட்டி சித்தருடைய சக்தி. அதே மாதிரி மதுரை மீனாட்சி அம்மாவை கோயிலை கட்டியதும் பாம்பாட்டி சித்தர்களே. ஏன்னா இது அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து கன்னிமாரி அம்மன் கோயில் இருக்கும். எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா சித்தர்கள் இருக்கிற இடத்துல வந்து கன்னிமாரி அம்மன் இருப்பாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சப்த கன்னிகளை வணங்கிட்டு போவாங்க. சித்தர்கள் எப்பொழுதுமே சப்த கன்னிகளை வணங்குவாங்க. சப்த கன்னிகள் 7 கன்னிமாரிகள், ரொம்ப அதிகமான பவர் கொண்டவர்கள். இந்த இடத்துல இருந்து கீழே போகும்போது தான் பாம்பாட்டி சித்தருடைய குகை, அவர் தியானம் பண்ணது. அவர் கடைசியில் வந்து எல்லாம் இங்கே செய்துவிட்டு சங்கரன் கோயிலில், திருநெல்வேலி தென்காசி சங்கரன் கோயிலில் அங்கே போய் ஒரு இடத்துல வந்து ஜீவபீடம் அடைந்தார். இது வந்து கன்னிமாரியம்மன் கோவில். இந்த கன்னிகளை எப்பொழுதுமே 7 கன்னிமாரிகளை வணங்கினால் அவ்வளவு சிறப்பான சக்தி உண்டு, மிகப்பெரிய சக்தி. இப்போது ஒருத்தர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தார், தொழிலே இல்லாதார். அந்த தொழில் அவருக்கு கொடுக்கப்பட்டது. அவர் இன்னைக்கு பெரிய ஆளாக ஆயிருக்காங்க. நிறைய பேருக்கு ஆயிருக்குது. அந்த மாதிரி வந்து நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சவங்க சின்னப்ப தேவரை வந்து எடுத்துக்கோங்க. அவர் எவ்வளோ பெரிய மனம் முருகி எத்தனையோ பேருக்கு உதவிகள், ஏகப்பட்ட உதவிகள் செஞ்சுருக்காரு. அதே மாதிரி எம்ஜிஆர் அவர்களும் ஏகப்பட்ட உதவிகள், தான தர்மத்தில் வந்து இவங்கெல்லாம் பேர் போனவங்க, மிகப்பெரிய வள்ளல் இவங்கெல்லாம், கொடை வள்ளல். அந்த மாதிரி வந்து இந்த கோவில்களில் வந்து சிறப்பாக இந்த மாதிரி சக்தி வாய்ந்த கோயிலை கண்டெடுத்த யாராக இருந்தாலும் அவர்களை எல்லாருக்குமே வந்து ரொம்ப புண்ணியம். மற்றவர்களுக்கு வந்து எங்கே போனாலும் ஒரு நல்லது நடக்குதுன்னா மிகப்பெரிய சிறப்பு. தானம், தர்மம், அன்னதானம் இது சிறப்பாக செய்யும் போது எல்லாருக்கும் வெற்றி கிடைக்கும். இதுவே வந்து இந்த இடத்துலையே வந்து முருகர் முதல் முதலில் இங்கே தான் வந்து மகாவிஷ்ணு வந்து அவரை வந்து பூஜித்து உற்பத்தி பண்ண இடம், தோன்றிய இடம்.
நன்றி, வணக்கம் முருகா.